இவருக்கு முன்னாடி இருந்தவர்லாம் பூவை மூர்த்தியார் இருந்தார், உங்களுக்கு தெரியும். பூவை மூர்த்தியார்லாம் இவரை விட பயங்கர ஜாம்பவான். நானேலாம் அந்த மீட்டிங்கில் உட்காந்துருக்கேன், நானேலாம் இருந்திருக்கேன். இங்கே thirumavalavan உட்காந்துருப்பார், இங்கே மூர்த்தியார் உட்காந்துருப்பாரு, அங்கே இருக்கக்கூடிய தலித்தின ஒவ்வொரு அமைப்போடைய ஆளுங்களாம் உட்காந்துருப்பாங்க. அப்போ thirumavalavan thirumavalavan ஐ மூர்த்தியார் அவர்கள் எவ்வளவு கொச்சையாக பேசினார்னு எனக்கு தெரியும். நீ எல்லாம் ஒரு ஆள், நீ யாரா நீ அப்படின்னு கேட்டார். thirumavalavan ஐ பார்த்து மூர்த்தியார் கேட்டார். இவருக்கு எது நடந்தாலும் அது ஆர்எஸ்எஸ் தான் பொறுப்பா, இவருக்கு எது நடந்தாலும் பிஜேபி தான் பொறுப்பா, என்ன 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 மாதிரியான நிலைப்பாடு எங்களுக்கு ஒன்றும் புரியல. ஏன்னா இவர் ஊர் ஃபுல்லாக எதிரி வச்சிருக்காரு. நீ உன் கட்சிக்காரனே செருப்பால் அடிக்கிற, நீ மாற்று உன் ஜாதிக்காரனே செருப்பால் அடிக்கிற, உன்னால சொல்ல முடியுமா? நீ எதுக்கு ஜெயிலுக்கு போன? உன்னை எதுக்கு அங்கே வந்து வெறும் ஜட்டியோட நிற்க வச்சாங்க? காவல் நிலையத்தில் உன்னை எது வெறும் ஜட்டியோட நிற்க வச்சாங்க? நீ விளக்கம் கொடுக்க முடியுமா? அது எந்த கேஸ் விளக்கம் கொடுக்க முடியுமா? இது வரைக்கும் என்னை கூட்டி போய் இவ்வளோ சித்திரவதை பண்ணாங்க, என்னை வந்து உள்ளாடையோட நிற்க வச்சாங்கன்னு நீ அப்படியே அனுதாபத்தோட பேசுற, அது எதுக்காக நிற்க வச்சாங்க, என்ன கேஸ், என்னைக்காச்சும் வெளியே சொல்லியிருக்கியா? இந்த ஜாதிய பாகுபாடு இங்கே கிடையாது. என்னைக்கு இந்த thirumavalavan அவர்கள் இந்த பார்ப்பனியம்னு பேசுறாரோ அன்னைக்கு ஆரம்பிச்சு. நான் என்ன கேட்கறேன்னா, பார்ப்பனம் எவ்வளவு பர்சன்டேஜ் இருக்கிறாங்க? உங்களை விட அவன் அதிகமாக இருக்கானா? இல்லை அவன் அவன் ஒன்றா சேர்ந்தாக்கா ஒரு அரசியல் சாசனத்தை நிர்ணயிக்க முடியுமா? ஒரு அரசியலை உருவாக்க முடியுமா? இன்னைக்கு ஏர்போர்ட் மூர்த்தியை செருப்பால் அடிச்சது யாரு? இவங்க. ஏர்போர்ட் மூர்த்தி யாரு? அவரு உங்க உங்க சமுதாயத்தை சார்ந்தவர். அப்போ தொடர்ந்து உங்க சமுதாயத்தில் இருக்கவங்கள நீங்களே தான் தாக்குறீங்க, நீங்களே தான் உதைக்கிறீங்க. அப்போ உங்க சமுதாயத்துக்குள்ளேயே நீங்க ஒற்றுமை கிடையாது. உன்னுடைய சமுதாயத்தை சேர்ந்தவன் ஒரு கட்சி வச்சு வளர்ந்து வரானா நீ சந்தோஷப்படணும். பதினெட்டு வருஷத்துல இந்தியாவுடைய பிரதம அமைச்சராக நம்ம வாஜ்பாய் மாட்டாரு. நீ முப்பத்தஞ்சு வருஷமா தமிழ்நாட்டில் குப்பையை கொட்டி என்ன பண்ற? என்ன பண்ண முடிஞ்சதுனால ஒரு ரெண்டு எம்பி நாலு எம்எல்ஏ மேல தாண்ட முடியுதா? ஏன்னாக்கா அதாவது அவங்க என்ன கேட்டாங்க? சோறா கேட்டாங்க உங்ககிட்ட. அவங்க கேட்டது ஊதிய உயர்வு, பணி நிரந்தரம், இதை மட்டும் எங்களுக்கு செஞ்சு கொடுங்க கேட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கொரோனா காலத்தில் இவங்கெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. கொரோனா காலத்தை தன் உயிரை துச்சமென மதித்து அவங்க அந்த தூய்மை பணியாளர்கள் செய்த வேலையெல்லாம் நம்மளால் கொஞ்சம் கூட நம்ம நினச்சி பார்க்க கூட முடியாது. அப்பேற்பட்ட வேலையை செஞ்சாங்க. அதனால தான் அவர்களுக்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பாத பூஜை செஞ்சு வச்சார்.
விசிகா தலைவர் thirumavalavan மீது தொடர்ச்சியாக ஒரு விமர்சனம் வந்துட்டு இருக்கு. இப்போ அதுக்கான விளக்கமே கொடுத்திருக்காரு. நான் வந்துட்டு திமுக கூட்டணி இருக்கிறனால தான் விமர்சனம் வருது, நான் திமுக கூட்டணி விட்டு வெளில போயிட்டு அதிமுக கூட சேர்ந்தேன் அப்படின்னா விமர்சனம் ஸ்டாப் ஆயிடும் அப்படின்னு சொல்றாரு. உங்களோட பார்வை என்ன சார்?
இவர் அதிமுக கூட்டணி போனாலும் சரி, அவர் எந்த கூட்டணி போனாலும் சரி, அவர் மீதான விமர்சனங்கள் கண்டிப்பாக வரும். ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா, ஒழுக்கம் இல்லாத ஒரு தலைவர் அவர். தனது தொண்டர்களையே வந்துட்டு ஒழுக்காக ஒழுக்கமாக வைத்துக்கொள்ள தவறிய ஒரு தலைவர் என்றால் அது இவர் தான். ஏன்னா எந்த தலைவருமே வந்துட்டு தனது தொண்டர்கள் மீது பத்து கேஸ் இருக்கணும்னு சொல்லலை. அதுவும் இவர் சொல்கிற முக்கியமான செக்ஷன்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா, பஸ்ஸு மேலே கல் அடிக்கிறது, கலவரத்தை தூண்டுறது, பஸ்ஸை எரிக்கிறது, பொதுமக்கள் மீது கல்லடி கல் அடிக்கிறது, காவல்துறை மீது கல் அடிக்கிறது. அவர் சொல்லும் போது நீங்கள் பார்த்துருப்பீங்க ஒரு வீடியோவில் இந்த செக்ஷன் தான் சொல்லியிருப்பார். அப்போ என்ன அப்போ என்ன சொல்ல வராரு? இந்த மாதிரி கேஸ் தான் நீங்கள் வாங்கணும். எது? பஸ்ஸு மேலே கல் அடிக்கணும், கலவரத்தை தூண்டணும், எரிக்கணும், காயப்படுத்தணும், இந்த மாதிரி தான் நீங்கள் வாங்கணும்னு சொல்கிறாரு தவிர மக்களுக்காக அறப்போராட்டம் செய்யுங்க, மக்களுக்காக போராட்டம் பண்ணுங்கிற மாதிரி கேஸெல்லாம் வாங்கணும்னு அவர் சொல்லலை. அவர் சொல்றது எல்லாமே அடி தடி உதைக்கணும் இந்த மாதிரி கேஸ். அப்போ அவங்க தொண்டர்கள் எப்படி வந்துட்டு அப்போ தலைவர் என்ன சொல்றாரோ அதை தானே அவங்க தொண்டர்கள் செய்வாங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் எந்த கூட்டணிக்கு போனாலும் சரி, புத்தரே நாளைக்கு பிறந்து வந்து thirumavalavan ஐ கூட்டணிக்கு வச்சுக்கிட்டா கூட சரி, அவர் மாற போகிறது கிடையாது, அவர் அப்படித்தான் இருப்பார். அதனால இது என்னமோ ஞான உதயம் பிறந்த மாதிரி அதிமுக கூட்டணிக்கு வந்தால் இவர் வந்து நல்ல ஓங்கிய சிகாமணி ஆயிரம் ஒரு மாதிரிலாம் கிடையவே கிடையாது. நான் என்ன கேட்கறேன்னா, thirumavalavan ஐ பொறுத்தவரைக்கும் எப்படின்னாக்கா ஒரு பெரிய ஆளை தொடணும், பெரிய ஆளை தொட்டு தன்னை வளர்த்தி கொள்ளணும். அப்படித்தான் இது வரைக்கும் அவர் முப்பத்தைந்து கால அரசியல் வரலாற்றில் அவர் அப்படித்தான் வளர்ந்தார். இவருக்கு முன்னாடி இருந்தவர்லாம் பூவை மூர்த்தியார் இருந்தார், உங்களுக்கு தெரியும். பூவை மூர்த்தியார்லாம் இவரை விட பயங்கர ஜாம்பவான். நானேலாம் அந்த மீட்டிங்கில் உட்காந்துருக்கேன், நானேலாம் இருந்திருக்கேன். இங்கே thirumavalavan உட்காந்துருப்பாரு, இங்கே மூர்த்தியார் உட்காந்துருப்பாரு, அங்கே இருக்கக்கூடிய தலித்தின ஒவ்வொரு அமைப்போடைய ஆளுங்களாம் உட்காந்துருப்பாங்க. அப்போ thirumavalavan thirumavalavan ஐ மூர்த்தியார் அவர்கள் எவ்வளவு கொச்சையாக பேசினார்னு எனக்கு தெரியும். நீ எல்லாம் ஒரு ஆளு, நீ யாரா நீ அப்படின்னு கேட்டார். thirumavalavan ஐ பார்த்து மூர்த்தியார் கேட்டார். இந்த மூர்த்தியார் அவர்கள் உயிரோடு இருந்தால் thirumavalavan என்ற ஒரு நபரை எந்திரிச்சு நடக்க முடியாத நிலைமையில் தான் இருந்திருப்பாங்க. அந்த அளவுக்கு மூர்த்தியார் அவர்கள் அந்த காலத்தில் ஒரு பவர்ஃபுல் மேனாக இருந்தார். அவரது மறைவுக்கு பிறகு இவர் வந்துட்டு கொஞ்சம் துளிர்விட தொடங்கினாரே தவிர மற்றபடி எல்லாம் இவருக்கு மக்கள் செல்வாக்கு கிடையாது. இன்னைக்கு இவர்கள் தொண்டர்கள் செய்யக்கூடிய இந்த செயல்னால, இந்த தொண்டர்கள் செய்யக்கூடிய வன்முறையினால திமுகவுக்கு போற வாக்கு வங்கி கூட இன்னைக்கு குறைந்து விடும். அந்த அளவுக்கு மோசமாக நடக்கக்கூடிய நபர்களாக இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இவங்க தெளிவா இருக்கிறாங்க. இவங்க தேசிய அளவுல இவங்க கட்சியை வளர்க்கணும்னு நினைக்கும் போது இவங்க என்ன பண்றாங்கன்னா, யாரை தொட்டா நம்ம வந்து பெரிய லெவலுக்கு போக முடியும்னு மோடி மேல கை வைக்கிறாங்க, annamalai மேல கை வைக்கிறாங்க, பாஜக அரசு மேல, மத்திய அரசு மேல பழிய சுமத்துறாங்க, ஆர் எஸ் எஸ் மேல பழிய சுமத்துறாங்க, பாஜக மேல பழிய சுமத்துறாங்க. இவருக்கு எது நடந்தாலும் அது ஆர் எஸ் எஸ் தான் பொறுப்பா, இவருக்கு எது நடந்தாலும் பிஜேபி தான் பொறுப்பா, என்ன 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 மாதிரியான நிலைப்பாடு எங்களுக்கு ஒன்றும் புரியல. ஏன்னா இவர் ஊர் ஃபுல்லா எதிரி வச்சிருக்காரு. நீ உன் கட்சிக்காரனே செருப்பால் அடிக்கிற, நீ மாற்று உன் ஜாதிக்காரனே செருப்பால் அடிக்கிற, அது இல்லாம உன்னுடைய உனக்கு சுத்தமா ஆகாதவங்களெல்லாம் கூட செருப்பால் அடிக்கிற, அவங்கள போயிட்டு விரட்டி அடிக்கிற, இப்படி எல்லா ஜாதிக்காரனையும் நீ அடிக்கிற, உன் ஜாதிக்காரனே அடிக்கிற, மற்ற ஜாதிக்காரனே அடிக்கும் போது உனக்கு தமிழ்நாடு முழுக்கவே எதிர்ப்பாலே ஜாஸ்தி ஆயிருச்சு. காமன் மேன் கிட்ட கூட thirumavalavan ஐ பார்த்தாக்கா ஒரு அருவருக்கத்தக்க ஒரு விஷயமா தான் இன்னைக்கு பார்க்குறாங்க. அவர் இன்னும் ரவுடி கும்பல் மாதிரி தான் இன்னைக்கு வந்து மக்கள் பார்க்குறாங்க. அது இல்லாமல் அவர்கள் தொண்டர்கள் பேசக்கூடிய நாகரிகமான வார்த்தையா இருக்குதா சொல்லுங்க? இவரே பிரதமர் நரேந்திர மோடியை பார்த்து ஃப்ராடு ஃப்ராடு ஃப்ராடுன்னு எத்தனை தடவை சொன்னா தெரியுமா? அந்த வீடியோ இருக்கு தெரியுமா? இன்னைக்கு இவர்கள் தொண்டர்லாம் பொங்குறாங்களே, இன்னைக்கு பிஜேபி காரன் thirumavalavan திட்டுறானுங்க, பேசுறானு, நீ எங்க பிரதமரை பார்த்து நரேந்திர மோடி அவர்களை பார்த்து ஃப்ராடு ஃப்ராடு பத்து தடவை சொன்னீங்க, உன்னை என்ன பண்ணலாம்? யாரு ஃப்ராடு? நீ ஃப்ராடா அவர் ஃப்ராடா? ஒரு பொம்பளை உரியா நீ, உன் மேல இருக்குது என்ன கேஸ்? நான் ஜெயிலுக்கு போனேன், எதுக்கு நீ ஜெயிலுக்கு போன? வெளிப்படையா சொல்லு பார்க்கலாம், உன்னால சொல்ல முடியுமா? நீ எதுக்கு ஜெயிலுக்கு போன? உன்னை எதுக்கு அங்க வந்து வெறும் ஜட்டியோட நிக்க வச்சாங்க? காவல் நிலையத்துல உன்னை எது வெறும் ஜட்டியோட நிக்க வச்சாங்க? நீ விளக்கம் கொடுக்க முடியுமா? அது எந்த கேஸ் விளக்கம் கொடுக்க முடியுமா? இது வரைக்கும் என்னை கூட்டி போய் இவ்வளவு சித்திரவதை பண்ணாங்க, என்னை வந்து உள்ளாடையோட நிக்க வச்சாங்கன்னு நீ அப்படியே அனுதாபத்தோட பேசுற, அது எதுக்காக நிக்க வச்சாங்க, என்ன கேஸ்? என்னைக்காச்சும் வெளியே சொல்லியிருக்கியா?
அது சொன்னா உனக்கு அவமானம், அதனால நீ சொல்றது கிடையாது. அப்படிப்பட்ட ஆள் நீ. நீ நரேந்திர மோடியை பார்த்தோ annamalaiயை பார்த்தோ பத்தி பேசலாமா நீ? அதுவும் இல்லாம உங்களை பத்தி தெரியும், நீ எல்லா மீட்டிங்லையும் பொம்பளைங்களை நீங்க இப்படி எப்படி பாக்குறீங்க, இப்படி பாக்குறீங்களா, அப்படி பாக்குறீங்களா, எவ்வளோ போட்டோஸ் வந்துருச்சு, எவ்வளோ போட்டோஸ் வந்துச்சு. அப்படிப்பட்ட ஒரு கொச்சையான நபர் நீ. நீ எங்க நரேந்திர மோடியை பற்றி பேசுவதற்கோ அல்லது எங்க annamalaiயை பற்றி பேசுவதற்கோ உனக்கு என்ன தகுதி இருக்கு? பாஜக அரசாங்கத்தை பற்றி பேச உனக்கு என்ன தகுதி இருக்கு? நரேந்திர மோடி அவர்கள் இதுவரைக்குமே பிரம்மச்சாரியாக வாழ்ந்து வருகிறார். அவருக்கு கால் தூசி இடாவீங்களா நீங்க? அதே போல ஒரு ஊழல் குற்றச்சாட்டுக்கு இல்லாமல் எங்கள் annamalai வாழ்ந்து வருகிறார். அவர் கால் தூசி இடாவீங்களா? அவர் என்னோட ஐபிஎஸ் வேலை வேணாம்னு சொல்லிட்டு உதறி விட்டு நரேந்திர மோடியை வேணும்னு சொல்லிட்டு வந்தவர். அவரை போய் கொச்சையா பேசுறீங்க நீங்க. இன்னைக்கு தமிழ்நாடு மக்களை தூக்கி கொண்டாடுறாங்க அவரை, annamalaiயை. அவரை போய் நீ கையை வெட்டுவேன், காலை வெட்டுவேன், ஆடு மாடு என்ன நினைச்சிருக்கீங்க நீங்க? அப்ப நீங்க என்ன வேணாலும் பேசுவீங்க. உங்களுக்கு எதிர்வினை ஆற்றினாக்கா உடனே எங்கள் மீது பழி போடுறாங்க, உடனே அதிமுக கூட்டணி வர வர வர்றதுக்காக இந்த மாதிரியான பழியெல்லாம் சுமத்துறாங்கன்னு சொன்னா இது எந்த விதத்திலும் ஒத்துக்கொள்ள முடியாது. அதனால thirumavalavan தயவு செய்து உங்க தொண்டர்களை நீங்க அமைதிப்படுத்தணும், சாந்தப்படுத்தணும். அவங்கள ரவுடி பாதையில நீங்க என்ன இப்ப அதாவது அம்பேத்கர் வந்து புத்த மதத்தை தழுவினார். அந்த புத்த மதத்தின் வழி வந்த அம்பேத்கரை பின்பற்றக்கூடிய நீங்கள் புத்தர் இப்படிதான் சொல்லியிருக்காரா? அடி உதை மிரட்டு, அதை பண்ணு இதை பண்ணு, இப்படிலாம் ரவுடிசம் பண்ணு, மொல்ல மாரித்தனம் முடிச்சவைக்குத்தனம் பண்ணுன்னு புத்தர் சொல்லியிருக்காரா? அப்போ புத்தரை பின்பற்றக்கூடிய நீங்க என்ன சொல்றீங்க? புத்த புத்த மதத்தை நாங்கள் பின்பற்றுகிறோம், அம்பேத்கர் எதை பின்பற்றுறோம் அதை நாங்கள் பின்பற்றுகிறோம்னு சொல்றேன். நீங்க புத்தர் இதை புத்த மதத்தில் ஏதாவது உண்டா? அடிதடி உண்டா புத்த மதத்தில்? அப்ப நீங்க புத்த மதத்தை போதிக்கக்கூடிய, புத்த மதத்தை நீங்க கடைபிடிக்கக்கூடிய thirumavalavan அவர்கள் எப்படி இது போல ஒரு சாந்தமே இல்லாம ஒரு கொடூரமான ஒரு முகமாக மாறி இருக்கிறார்? எனவே நீங்கள் உங்களை உங்கள் அம்பேத்கர் வழிவந்தர் என்று சொல்லக்கூடிய நீங்கள் அம்பேத்கர் எந்த மதத்தை பின்பற்றுகிறாரோ அந்த அளவுக்கு நீங்கள் சாந்தமாக போறது தான் நல்லது. அதை விட்டுட்டு அத்துமீறு அடங்கமறு இதெல்லாம் சொல்லிட்டு நீங்க சொன்னாக்கா மக்களே உங்களை அடிக்கிடுவாங்க.
பாஜகவையும் ஆர்எஸ்எஸ்ஸையும் தொடர்ச்சியா திரும்ப திரும்ப விமர்சிக்கிறது நான் மட்டும்தான். அது போலவே வந்துட்டு சனாதன எதிர்ப்பை வந்துட்டு தூக்கி பிடிக்கணும் நானா தான் இருக்கேன். இதுதான் உங்களுடைய பிரச்சனை அப்படின்னு சொல்றாருல்ல சார், உங்களோட கருத்து என்ன?
இல்லை, சனாதன கொள்கைனா எனக்கு என்னன்னு ஒன்றும் புரியலங்க. அவர் எதை சொல்றாருன்னு தெரியலங்க. அவர் எதா யாரோ ஒருத்தர் கார்டுவெல் குறிப்பு எடுத்துக்கிட்டு பேசுறாரு. நான் என்ன கேட்கறேன்னா, சரி இப்போ சனாதனத்தை அவர் சொல்றது முக்கியமாக என்ன சொல்றாரு? இந்துக்களாக பிறந்தவர்கள் அனைவருமே சூத்திரர்கள், சூத்திரர்கள் அனைவருமே தேவ தேவதாசியின் மகள்கள் என்னன்னு சொல்றாரு, கொச்சையா சொல்றாரு. இவங்க எல்லாருமே அப்படின்னு சொல்றாரு. அதாவது இந்துக்களாக பிறந்தாலே அவங்க வந்துட்டு இவங்க தான். அதுல பெண்களையும் இவங்க வந்து அப்படிதான் அடிமைப்படுத்தி வச்சிருக்கிறாங்க. பிராமணர்ல பெண்களை கூட இவங்களை அடிமைப்படுத்தி வச்சிருக்காங்கன்னு கேட்கறேன். நான் என்ன கேட்கறேன்னா, இந்த ஒரு மதத்தில் மட்டும்தான் உனக்கு இந்த பிரச்சனைகள் இருக்கா? வேற மதத்திலே கிடையாதா? இன்னொன்னு கேட்டா இன்னைக்கு அதாவது முந்தானத்து கோர்ட்ல ஒரு கேஸ் வந்திருக்கு. அந்த கேஸ்ல என்ன சொல்றாங்கனாக்கா, ஒரு இஸ்லாமிய பெண் தனக்கு அவங்க இஸ்லாமிய சகோதரியோடைய ஒரு பெண்ணை தத்தெடுக்கிறாங்க. ஆனா இஸ்லாத்துல சட்டத்துல அது இடம் கிடையாது. எப்படி பெண்ணையோ ஆணையோ தத்தெடுக்கக்கூடிய, குழந்தையை தத்தெடுக்கக்கூடிய ஒரு சட்டம் அங்கே கிடையாது. தத்தெடுக்க கூடாது அவங்களுடைய சரிய சட்டப்படி. ஆனால் அதை தத்து எடுக்கலாம்னு சொல்லிட்டு இவங்க தத்து எடுக்கணும்னு சுப்ரீம் கோர்ட்ல கேஸ் போடுறாங்க. அப்போ கோர்ட் என்ன சொல்லுது? ஹைகோர்ட்ல கேஸ் போடுறாங்க, தாராளமாக தத்தெடுத்துக் கொள்ளலாம், அதற்கெல்லாம் இது இது வந்துட்டு தடை விதிக்கிறோம், அந்த சட்ட அதாவது சரிய சட்டத்துக்கு தடை விதித்து இதுக்கு நீங்கள் தாராளமாக தத்து எடுத்துக்கலாம்னு ஒரு கோர்ட்டு தீர்ப்பு கொடுக்குறாங்க. அப்போ அது பேர் என்ன? அப்போ அது பேர் என்ன? இது வரைக்குமே இஸ்லாமிய பெண்கள் நீங்க வந்துட்டு தொழுகைக்கு போக முடியாது மசூதிக்குள்ள. அதை நீங்க நீங்க கேட்டிருக்கீங்களா? இன்னும் கூட பல நாடுகள்ல, பல இஸ்லாமிய நாடுகள்ல பெண்களுக்கு வாக்குரிமை கிடையாது, ஓட்டுநர் உரிமையும் கிடையாது, வண்டி ஓட்டக்கூடாது, அவங்க ரோட்டுக்கு வரக்கூடாது. இப்படி நிறைய நாடுகள் இன்னும் இஸ்லாமிய நாடுகள் இருக்கு. நீ அங்கெல்லாம் போய் கேட்காம நீ இந்து மதத்தை மட்டும் பேசுறன்னு அர்த்தம்? நீ இந்து மதம் என்ற ஒரு மதமே இல்லைன்னு சொல்ற ஆளு, அப்புறம் காட்வெல் குறிப்பெடுத்துட்டு பேசுறேன்னா இந்து மதம் என்பது ஒரு மதமே கிடையாது, அது சைவம் வைணவம் இது அதெல்லாம் சேர்ந்ததுதான் இந்து மதம் சொல்ற ஆளு நீ. அப்ப அது அந்த மதம் எப்படி போனா உனக்கு என்ன? சரி, இந்து மதம் உனக்கு பிடிக்கல. இப்ப அம்பேத்கர் இந்து மதம் பிடிக்கலன்னு போயிட்டார்ல, இந்து மதத்துல இவ்வளவு ஏற்றத்தாழ்வுகள் இருக்குங்க. அவர் இந்து மதத்தை மட்டும் சொல்ல, அம்பேத்கர் அவர்கள் சொன்னது இஸ்லாம் மதத்திலும் ஏற்றத்தாழ்வு இருக்கு, கிறிஸ்தவ மதத்திலும் ஏற்றத்தாழ்வு இருக்கு, இந்து மதத்திலும் ஏற்றத்தாழ்வு இருக்கு. அதனால இந்த மூன்று மதத்தை நான் தழுவ மாட்டேன், இந்த மூன்று மதத்தை நான் கை பின்பற்ற மாட்டேன், எனக்கு புத்த மதம் போதும், புத்த மதத்துக்கு போனார் இல்லையா? அப்போ நீங்க அப்போ அம்பேத்கரே சொல்லியிருக்கிறாரு, கிறிஸ்தவ மதத்திலும் சரி இஸ்லாம் மதத்திலும் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கு, அங்கேயும் மூட நம்பிக்கை இருக்கு, எல்லாமே அங்க இருக்கு, அங்கேயும் வந்து தீண்டாமை இருக்கு, அங்கேயும் ஜாதிய பாகுபாடு இருக்குன்னு சொல்றாரு. அப்படி இருக்கும்போது நீ இந்து மதத்தை மட்டும் குறி வச்சு நீ பேசுறன்னாக்கா, இந்து மதத்தை காப்பாற்றக்கூடிய, இந்து மதத்தை போற்றக்கூடிய ஆர் எஸ் எஸ் சங் பரிவார அமைப்புகளை மட்டுமே நீ பேசுறேன்னு சொன்னா அது என்ன மாதிரியான நிலைப்பாடு? அப்ப நீங்க யாரு? அப்போ உங்களுக்கு எங்க இருந்தோ பணம் வருது. ஏன்னா இன்னைக்கு வேகமாக வளர்ச்சி, உலகம் முழுக்க வேகமாக வளர்ச்சி அடையக்கூடிய ஒரு மதமாக இந்து மதம் மாறிக்கொண்டிருக்குது. இன்னைக்கு பிரான்ஸ் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா எவ்வளவு பெரிய மதம். இன்னைக்கு சவுதி அரேபியால கோயில் கட்டியிருக்கிறாங்க. அந்த கோயில் கட்டும் போது நம்ம பிரதமர் நரேந்திர மோடி, ஐயா இது வந்து அராஃப் கண்ட்ரி, உங்கள் டிசைன்லேயே நாங்கள் பண்ணிக்கிறோம், வீடு மாதிரி கட்டிட்டு உள்ளே வேணால் கோவில் வச்சுக்கிட்டுமா, இல்லை இந்த டிசைன் கொடுக்குமா, ரெண்டு டிசைனை கொடுக்குறாரு. எங்கே கொடுக்குறாரு? சவுதி அரேபியாவுக்கு நம்ம நரேந்திர மோடி. ஏன்னா அவங்களோட இறையாண்மையும் பாதிக்கப்பட கொடுக்கும்போது அங்கே இருக்கக்கூடிய மன்னர் நீங்கள் இந்தியாவில் எப்படி கட்டுவீங்களோ அதே போல் இங்கே கட்டுங்கன்னு சொல்கிறாருன்னா, அப்போ அப்படிப்பட்ட நாட்டோடைய மன்னர்கள் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் நீ தொடர்ந்து இந்து மதத்தை விமர்சிக்கிற, இந்துவோட தர்மங்களை விமர்சிக்கிறேன்னு சொன்னால் அப்போ இது என்ன மாதிரி நிலைப்பாடு? இப்போ நீங்கள் தான் பேசுனீங்க, யாரு? thirumavalavan பேசினார். என்ன பேசினாரு? தீபாவளி என்பது ஒரு மூட நம்பிக்கை, அது ஒரு பண்டிகையே கிடையாது, அது வந்து மூட நம்பிக்கை மொத்த உருவம் தீபாவளி. நீ எப்படி பட்டாசு வச்ச, நீ எப்படி தீபாவளி கொண்டாடின? அப்போ மக்களை ஏமாற்றுவதற்காக இப்போ இவ்வளவு சனாதனத்தை பற்றி பேசக்கூடிய, இவ்வளவு ஆர்எஸ்எஸ் சங் பரிவாரை பற்றி பேசக்கூடிய, பிராமணர்களை பற்றி பேசக்கூடிய நீ ஏன் கோயிலுக்கு போற? ஏன் அவங்க கையால் நீ பரிவட்டம் வாங்கிக்கிற? ஏன் அவங்க கையால் மாலை வாங்கிக்கிற? ஏன் அவங்க கையால் திருநீர் வாங்கிக்கிற? உனக்கு பிடிக்கல, இதுல மூட நம்பிக்கைன்னு சொல்ற. அது இல்லாமல் இந்து இந்து கோவில் எல்லாமே ஆபாசமான சிலைகள் இருக்கக்கூடிய இடம்னு சொல்ற. அப்போ நீ கோவில், நீ தேர்தல் நேரத்தில் மட்டும் கோயிலுக்கு போகும்போது அந்த ஆபாச சிலைகள்லாம் உனக்கு புனிதமான சிலையா மாறிடுதா? அப்போ ஒவ்வொரு முறையுமே நீ ஒவ்வொரு நிலைப்பாட்டை thirumavalavan எடுக்கிறார் இல்லையா? அப்போ thirumavalavan உனக்கு இந்து மதம் பிடிக்கலன்னு சொன்னா இந்து மதத்தை விட்டு வெளியே வா. இந்து மதத்தை விட்டு வெளியே வந்துட்டு புத்த மதமோ உனக்கு பிடிச்ச இஸ்லாம் மதத்துக்கு போ, உனக்கு பிடிச்ச கிறிஸ்தவ மதத்துக்கு போ, அங்கேருந்து நீ பண்ண பண்ண மாட்டார். ஏன்னா அவருக்கு அந்த தனி தொகுதி கிடைக்காது, அந்த சலுகைகள் கிடைக்காது, அது தலித் மக்கள் இவரை விட்டு போயிடுவாங்க. அந்த ஒரு காரணத்திற்காக இந்து மதத்தில் இருந்து கொண்டு, இன்னொன்று இந்து மதத்தில் இருந்தால் மட்டும் இந்து மதத்தை விமர்சிக்க முடியும், இந்து மதத்தில் இல்லாமல் மற்ற மதத்தை விமர்சிக்க முடியாது. அந்த காரணத்திற்காக இந்து மதத்தில் இவர் மட்டும் இல்லை, இவர் ஆண்டிமுத்து, ராசா, கீர் வீரமணி இவங்க எல்லாம் ஊர் தலையா இருப்பாங்களே தவிர அவங்க பொண்டாட்டி தலையா இருக்க மாட்டாங்க. அங்கேருந்து கை கொட்டி சிரிப்பார் யாரு? இவர் வந்துட்டு ஒரு ஒரு நிகழ்ச்சியில கி வீரமணி ஒரு அம்மாவை அழைத்து, அம்மா உன் தாலியை வந்து அறுக்கிறதுல உனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையான்னு கேட்பார். ஏன் உன் பொண்டாட்டியை கூட்டு வந்து நிற்க வச்சு அவ தாலியார இல்லை உன்னுடைய நிறுவ உன் பையன் இருக்கிறனால உன் பையனுக்கு ஒரு பொண்டாட்டி இல்லை, அவ பொண்டாட்டி அந்த பொண்டாட்டி கூட்டு வந்து நிற்க வச்சு அவ தாலியார அவகிட்ட கேளு. அதென்னையா சாமானிய தொண்டனோட பொண்டாட்டி கூட்டு வந்து வச்சுன்னா நீங்கள் தாலியா இருப்பீங்களா? மற்றபடி நீங்கள் உங்கள் பொண்டாட்டி தாலியாக இருக்க மாட்டீங்க, உங்கள் பிள்ளையோட பொண்டா தாலியாக இருக்க மாட்டீங்க, உங்கள் சொந்தக்காரங்க தாலியாக இருக்க மாட்டீங்களா? அப்போது இவங்க முழுக்க முழுக்க முழுக்கவே இவங்களோட நிலைப்பாடு என்னன்னா தொண்டர்களை ஏமாற்றணும். அப்போது இன்னைக்கு இவ்வளோ நாள் இந்த பிரச்சனை இங்கே கிடையாதுங்க. இந்துவும் சரி, முஸ்லீமும் சரி, கிறிஸ்டினும் சரி ஒன்றா தான் இருந்தாங்க. இந்த ஜாதியை பாகுபாடு இங்கே கிடையாது. என்னைக்கு இந்த thirumavalavan அவர்கள் இந்த பார்ப்பனியம்னு பேசுகிறாரோ அன்னைக்கு ஆரம்பிச்சது. நான் என்ன கேட்குறேன்னா, பார்ப்பனம் எவ்வளோ பர்சன்டேஜ் இருக்கிறாங்க? உங்களை விட அவன் அதிகமாக இருக்கானா? இல்லை அவன் அவன் ஒன்றா சேர்ந்தாக்கா ஒரு அரசியல் சாசனத்தை நிர்ணயிக்க முடியுமா? ஒரு அரசியலை உருவாக்க முடியுமா? இன்னைக்கு எந்த பிராமணை இன்னைக்கு உன்னை வீட்டுக்குள்ளே சேர்க்க மாட்டேன்னு சொல்கிறான்? எந்த பிராமணை உன்னை கோயிலுக்குள்ளே சேர்க்க மாட்டேன்னு சொல்கிறான்? எந்த பிராமணை உன்னை இன்னைக்கு தீட்டா பார்க்குறான், தீண்டாமையாக பார்க்குறான்? சொல்லுங்க பார்க்கலாம். இன்னைக்கு பிராமணிசமே மாறி போயிருச்சுங்க. இன்னைக்கு இன்னைக்கு பிராமணர்களே மாறி விட்டார்கள். அப்போ நீ இன்னும் கூட பிராமண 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 எவ்வளோ நாள் நீ இந்த பிராமண கதையை சொல்லிட்டு பண்ணி இன்னைக்கு பிராமணர்களோட எண்ணிக்கை குறைஞ்சிருச்சு, இன்னைக்கு தாழ்த்தப்பட்டவர்களுடைய தலித்துகளுடைய எண்ணிக்கை உயர்ந்துருச்சு. நீ உங்களுக்குள்ள ஒத்துமை கிடையாது. இன்னைக்கு உங்களுக்குள்ள ஒத்துமை இருந்தா இந்தியாவுடைய பிரதமராக ஒரு தலித் வரக்கூடிய வாய்ப்பு நிறைய இருக்கு. ஆனா உங்களுக்குள்ள ஒத்துமை கிடையாது. ஏன்னா உன்னை போன்ற நபர்கள் தனித்தனியாக அவங்களை பிரிச்சு வச்சிருக்கீங்க. இன்னைக்கு தமிழகத்துல மட்டும் பார்த்தீங்கன்னா ரெண்டு கோடி தலித்துக்கு மேல இருப்பாங்க. இவங்க ஒற்றுமையாக ஓட்டு போட்டாலே ஒரு தலித்து முதலமைச்சர் தேர்ந்தெடுக்க முடியும். ஆனா உங்ககிட்ட அந்த ஒத்துமை கிடையாது. ஏன்னா உன்னை போன்ற thirumavalavan போன்ற தீய சக்திகள் அவங்களை பிரித்து வச்சிருக்கிறாங்க. என்னைக்காவது ஒரு நாள் நீங்க தலித்துக்காக போராடி இருக்கீங்களா? தலித்துக்காக போராடினதே கிடையாது. இப்போ தலித்துக்களை வந்துட்டு முடக்கி வைக்கிறாங்க, தலித்துகளுக்கு படிப்பு கொடுக்கறது இல்லை. சுப்ரீம் கோர்ட் நீதிபதி யார்? அவர் யாரு? எப்படி மேலே வந்தார்? அந்த மாதிரி உன்னோட தொண்டர்கள் யாராச்சும் மேலே வர்றது நீ ஏதாவது பண்ணியிருக்கியா?
இல்ல, தலித் மக்களுக்கு நான் குரல் கொடுக்கலன்னு சொல்றீங்க, திமுக ஆதரவா பேசுறீங்கன்றீங்க, அதெல்லாம் நான் எப்படி பொறுத்திருந்து பார்க்க முடியும் அப்படின்னு சொல்றாருல்ல சார்.
இவர் எனக்கு தெரிஞ்சு தலித் மக்களுக்கு ஆதரவாக பேசியதை விட இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனத்துக்கும் பாகிஸ்தானுக்கும் ஆதரவாக பேசினதே இவர் ஜாஸ்தி. இவர் நடத்துகிற போராட்டங்கள்லாம் நீ எடுத்துங்க. இவர் நடத்துகிற போராட்டங்கள்ல இவர் நூறு போராட்டம் நடத்திருக்காருன்னா தொண்ணூறு போராட்டங்கள் பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாகவும் இஸ்ரேலுக்கு எதிராகவும் பாகிஸ்தானுக்கு ஆதரவாகவும் ஆப்கானிஸ்தானுக்கு ஆதரவாகவும் இப்படி தான் இவர் போராட்டம் நடத்திருப்பாரே தவிர என்றைக்காவது ஒரு நாள் தலித்துக்களோட குரலுக்காக இவர் குரல் கொடுத்துருக்கிறாரா? கிடையாது. வேங்கை வயலுக்காக போராடினாரா? ஏன்னா கடைசியில் பார்த்தா இவர்களுடைய கட்சிக்காரங்களும் அந்த வேலையை செஞ்சிருக்கிறாங்க இல்லைங்களா? இன்னைக்கு ஏர்போர்ட் மூர்த்தியை செருப்பால் அடிச்சது யாரு? இவங்க. ஏர்போர்ட் மூர்த்தி யாரு? அவரு உங்க உங்க சமுதாயத்தை சார்ந்தவர். அப்போ தொடர்ந்து உங்க சமுதாயத்தில் இருக்கவங்கள நீங்களே தான் தாக்குறீங்க, நீங்களே தான் உதைக்கிறீங்க. அப்போ உங்க சமுதாயத்துக்குள்ளேயே நீங்க ஒற்றுமை கிடையாது. உன்னுடைய சமுதாயத்தை சேர்ந்தவன் ஒரு கட்சி வச்சு வளர்ந்து வரானா நீ சந்தோஷப்படணும். அதை விட்டுட்டு தலித்துன்னு சொல்லி எவனா வந்தானா அவனை செருப்பால் அடித்து வெளியே துரத்துனாக்கா முதல்ல உன்னதான் துரத்தணும் எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா நீ தான் இன்னைக்கு அவங்கள ஏமாத்திட்டு இருக்கிற. உன்னால் உயர்ந்த ஒரே ஒரு தலித் சமுதாயத்தை சார்ந்த ஒருத்தரை சொல்லி பார்க்கலாம். நான் இவரை இவ்வளவு லெவலுக்கு கூட்டு வந்திருக்கேன், இவரை நான் துணை முதலமைச்சர் ஆக்கியிருக்கிறேன், இவரை நான் வந்து மத்திய அமைச்சர் ஆக்கியிருக்கிறேன், இவரை நான் மாநிலத்தில் ஒரு அமைச்சர் பொறுப்பில் இவரை உட்கார வச்சிருக்க ஒருத்தரை சொல்லி பார்க்கலாம். கடைசி வரைக்கும் நாலு எம்எல்ஏ ரெண்டு எம்பி தானே நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க. முப்பத்தஞ்சு வருஷமாக thirumavalavan சாதித்தது என்ன? ரெண்டு எம் ரெண்டு எம்பி நாலு எம்எல்ஏ. ஆனால் இதே முப்பத்தைந்து வருடமாக பிஜேபி ஆரம்பிச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல, இன்னைக்கு என்ன ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நாற்பத்தஞ்சு வருஷம். ஆனா முதல்ல ஆட்சி அமைச்சது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல. அப்ப கிட்டத்தட்ட பதினெட்டு இருபத்தி எட்டு வருஷத்திலேயே ஆட்சியை பிடிச்சி, பதினெட்டு வருஷத்திலேயே ஆட்சியை பிடிச்சிட்டாங்க. யாரு? நீ சொல்ற சங்பரிவார அமைப்பு, நீ சொல்ற ஆர்எஸ்எஸ், நீ சொல்ற பிஜேபி பதினெட்டு வருஷத்துல இந்தியாவுடைய பிரதம அமைச்சராக நம்ம வாஜ்பாய் மாட்டாரு. நீ முப்பத்தஞ்சு வருஷமா தமிழ்நாட்டுல குப்பையை கொட்டி என்ன பண்ற? என்ன பண்ண முடிஞ்சதுனால ஒரு ரெண்டு எம்பி நாலு எம்எல்ஏ மேல தாண்ட முடியுதா? ஏன்னாக்கா உன்னுடைய குறுகிய மனப்பான்மை. நீ யாரை நீ கை நீட்டி பேசுறாயோ அவங்க வளர்ந்துன்னு போறாங்க, நீ இன்னும் கீழே தான் இருக்கிற. அதற்கு காரணம் நீ இரண்டு சீட்டுக்கு அடிமையா இருக்கிற, நீ ஸ்டாலினுக்கு அடிமையா இருக்கிற, திமுகவுக்கு அடிமை, கடைசி வரைக்கும் யாருக்கு ஒன்றும் அடிமையா இருக்கணும்னு தான் நினைக்கிறே தவிர நீ மேலே வரணும், உன்னோட ஜாதிக்காரன் மேலே வரணும், தலித் சமுதாயம் மேலே வரணுன்ற எண்ணம் thirumavalavan க்கு எப்போதும் கிடையாது, இருந்ததும் கிடையாது. அதனால தான் இன்னைக்கு அந்த கூட்டத்தில் இருக்கவங்க ரவுடியா மாறுறாங்களே தவிர, அதாவது தப்பு பண்ணக்கூடிய நபர்களாக மாறுறாங்க, கலவரம் பண்ணக்கூடிய நபராக மாறுறாங்களே தவிர அவங்களால ஏதாச்சும் வர முடியுதா? இன்னைக்கு கோர்ட்டில் இருக்கிற வக்கீல் கூட அசிங்கமா பேசுறாரு. பாமக வழக்கறிஞர் பாலுவை பார்த்து இதே பொட்ட பாலுன்னு கேட்குறீங்க. இதெல்லாம் பொதுமக்கள் பார்க்குறாங்கல்ல. ஒரு ஜாதியை ஒரு அவர் ஒரு ஜாதிய ஒரு வன்னிய சமுதாயத்தை சார்ந்த ஒரு மிகப்பெரிய ஒரு வழக்கறிஞர். அந்த வழக்கறிஞர் பார்த்து டே பொட்ட பாலுன்னு சொல்லிட்டு உங்களுடைய வழக்கறிஞர் ஒருத்தர் ஹைகோர்ட் வாசப்படியில் நின்று பேசுறாருன்னு சொன்னா இது எந்த மாதிரியான வளர்ப்பு இது? அப்போ இதை தான் நீங்கள் ஊக்குவிக்கிறீங்களா உங்கள் தொண்டர்களுக்கு? இதை தான் உங்கள் தொண்டர்கள் பண்ணணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? இப்படியே செய்து கொண்டிருந்தால் உண்மையிலே சொல்ல தமிழ்நாட்டில் விசிகாவை மக்கள் புறக்கணிப்பார்கள். அவர்கள் சமூகத்தை சார்ந்தவர்களே அவர்கள் புறக்கணிப்பார்கள். இவர் சொல்றார்ல, பிரதமருடைய காரை நாங்கள் வழிமறிப்போம். அவங்க தொண்டர் சொல்றார்ல, annamalai யை வந்துட்டு ஓட விடுவோம், annamalai என்ன பெரிய ஆளா, வெட்டி கட்டின ஒவ்வொரு பாஜக தொண்டரும் வேட்டியை உருவி விடுவோம், இதெல்லாம் சொல்கிறாரு. செஞ்சு பாருங்க, வாயால் தான் வடை சுடுவீங்க நீங்கள், உங்களால் செய்ய முடியாது. பிரதமரோட கான்வாய்க்குள்ள காலை வச்சாலே உன்னுடைய தொண்டனோட கதி என்ன ஆகுன்றது உனக்கு தெரியும். அதனால தான் நீ இது வரைக்கும் அமைதியாக இருக்கிற. annamalai யை தொட்டா என்ன ஆகுன்றதும் உனக்கு தெரியும். அதனால தான் நீ இது வரைக்கும் அமைதியாக இருக்கிற, இல்லைங்களா? ஏன்னா பிசிஆர் சட்டம் என்பது உங்களுக்கு மட்டும் கிடையாது. பிசிஆர் சட்டம் அனைத்து சமுதாயத்துக்கும் பொருந்தும். நான் என்னோட சமுதாயத்தை பற்றி thirumavalavan தவறாக பேசினா thirumavalavan மீது பிசிஆர் ஆக்ட் பொருந்தும். அதனால பிசிஆர் ஆக்ட் உங்க பின்னாடி இருக்குதுங்கிறதுக்காக நீங்க எல்லா ஜாதியினரையும் அடிப்பேன் உதைப்பேன்னு சொன்னீங்கன்னாக்கா அந்த பிசிஆர் ஆக்ட் உங்க மேல பாயுன்றதை நீங்க புரிஞ்சுக்கணும். அதுவும் தமிழ்நாட்டிலேருந்து பாயுமான்னு கேட்டால் தெரியாது. உத்தரப்பிரதேசத்து கூட இங்க பாயலாம், குஜராத்லேருந்து கூட இங்க பாயலாம். நீங்கள் பிரதமரை தொட்டு விட்டு தமிழ்நாடு தாண்ட முடியுமா? நீங்க குஜராத் போக முடியுமா? உத்தரப்பிரதேஷ் போக முடியுமா? கர்நாடகா போக முடியுமா? ஏன் பார்லிமெண்ட் வாசப்படி தொட முடியுமா பிரதமரை தொட்டு விட்டு? ஏன் பத்து லட்சம் பேர் இருப்பானா?
இங்கே விசிகா பதினாறு கோடி பேர் இருக்கும். எவ்வளோ? பதினாறு கோடி பேர் நாங்கள் உலகம் பூரா இருக்கிறோம். உலகம் பூரா விசிகா கிடையாது, உலகம் பூரா பாஜக காரர் இருக்கான், சங் பரிவார்காரர் இருக்கான், ஆர்எஸ்எஸ் காரர் இருக்கான். நீ சும்மா ஒரு தமிழ்நாட்டில் கும்மிடி பூண்டி தானா thirumavalavan யாருன்னு தெரியாது, நீ பிஜேபி கூட போட்டி போடுறியா? நீ thirumavalavan நிறுத்தி கொள்ள வேண்டும். தொடர்ந்து ஒரு சங் பரிவார அமைப்புகளையும் பிஜேபியும் நீ நோண்டி கொண்டீங்க சொன்னாக்கா அதற்கான பலன் நீங்கள் அனுபவிக்க நேரிடும்.
உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்துட்டு இந்த கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்னாடி சமூக வலைதளத்துல தெரியாதனமா ஒரு நடிகையோட போஸ்ட் வந்துட்டு இன்ஸ்டாகிராம் பக்கத்துல கொண்டு வந்துட்டார் சார். அது வந்துட்டு ஒரு பெரிய சர்ச்சையை ஏற்படுத்துச்சு. எப்படி பாக்குறீங்க நீங்க?
இல்லை சார், அவருக்கு ரீபோஸ்ட்னா என்னன்னு தெரியல, ஷேர்னா என்னன்னு தெரியல. அதை அவர் பண்ணிட்டார். அவர் யாருக்கோ ஷேர் பண்ணுறதுக்கு அதை ரீபோஸ்ட் ஆக்கிட்டார். இதை வேற அவங்க ஐடி டீம் உருட்டுனாங்க பார்த்தீங்களா என்னென்னு. அவர் நினைச்சாக்கா பெரிய பெரிய அழகிகள்லாம் வருவாங்க. அவர் இதெல்லாம் இதெல்லாம் ஒரு அவருக்கெல்லாம் ஒரு சர்வ சாதாரண, அதாவது அவர் பண்ணதை தப்புன்னு சொல்லலை. அவன் என்ன சொல்றானுங்க அவங்க ஐடி டீமு, அதை அந்த போஸ்ட்டை போட்டு அவர் நினைத்தால் இவர்களை விட பெரிய பெரிய அழகிகள்லாம் அவங்க தேடி வருவாங்க, இதெல்லாம் ஒரு விஷயமா நீங்க ப்ரொமோட் பண்றீங்களான்னு கேட்குறாங்க. அதுவே தவறு. நீ ஒரு காந்தி படத்தையோ ஒரு நேரு படத்தையோ இல்லை உங்க ஒரு தாத்தா படத்தையோ கூட நீ ரீபோஸ்ட் பண்ணியிருந்தாக்கா அவர் இந்த சாதனைகள் செஞ்சாருன்னு சொன்னால் பரவாயில்ல. நீ ஒரு அழகி போட்டாவை போடுறீங்க, அப்போ நீ ஒரு துணை முதலமைச்சர், மக்கள் பிரதிநிதி, மக்களை போய் சந்திக்கக்கூடிய ஒரு நபர். அப்போ நீங்கள் பொறுப்புணர்வு இல்லாமல் இதை பண்ணுறீங்க சொன்னால் நீங்கள் நிதானத்தில் இருந்தீங்களா அல்லது போதையில் இருந்தீங்களான்றது மக்கள் கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா? ஸோ இந்த மாதிரி ஒரு போஸ்ட்டை நீங்கள் ரீபோஸ்ட் பண்ணுறீங்கன்னு சொன்னாக்கா அது உண்மையிலே நிதானமாக இருக்கக்கூடிய ஒரு துணை முதலமைச்சர் செய்கிற வேலையா? நீங்கள் முதல்ல ஒரு நடிகராக இருந்தீங்க, அப்போ நீங்கள் இதை பண்ணலாம், தப்பு கிடையாது. ஒரு நடிகராக இன்னைக்கு நீங்கள் பொறுப்புள்ள ஒரு துணை முதலமைச்சர். இன்னைக்கு மக்கள் உங்களை நம்புறாங்க, இவர் நமக்கு ஏதாச்சும் பண்ண மாட்டாரான்னு. ஏன்னா நீங்கள் ஒரு விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கீங்க, உங்ககிட்ட எவ்வளோ விளையாட்டு வீரர்கள் வீராங்கனைகள்லாம் இருக்காங்க. அப்போ இப்படிப்பட்ட ஒரு தவறை நீங்கள் செய்யும் போது அது உங்கள் ஐடி டீம் சுட்டி காட்டுதுன்னு சொன்னால் நாளைக்கு உங்கள் ஐடி டீம் ஏதாச்சும் நல்லது போட்டால் கூட மக்கள் சந்தேகத்தானே போடுவாங்க. அப்போது உதயநிதி என்பவர் வந்துட்டு மக்கள் மீது அக்கறை இருப்பவர் போல தெரியல, ஏதோ மாடல் அழகி மீது அக்கறை இருக்கிற போல தான் அதை காட்டி கொண்டார் இந்த இந்த விஷயத்தில். அதனால இது மக்களுக்கு நல்லா தெளிவாக தெரியும். ஏன்னா இதை அவர் போஸ்ட் பண்ணது நைட்டில் பண்ணியிருக்கிறார் இல்லையா? அப்போ நைட்டில் எந்த மனநிலையில் உதயநிதி இருந்தார்? ஒருவேளை பாவம் பகல் ஃபுல்லாக கழிச்சு போயிட்டு நைட்டில் போய் தான் இது மாதிரி சில வேலைகள் செய்கிறாரோன்றது கூட மக்கள் கேள்வி கேட்கக்கூடிய நிலைமையில தான் இன்றைக்கி உதயநிதி வந்துட்டார்.
திமுக அரசு தூய்மை பணியாளர்களுக்கு மூணு வேளை வந்துட்டு இலவசமா உணவு வழங்கியிருக்காங்க. சென்னையில தொடங்கி வச்சிருக்காரு. எப்படி பாக்குறீங்க சார்?
அதாவது அவங்க என்ன கேட்டாங்க? சோறா கேட்டாங்க உங்ககிட்ட. அவங்க கேட்டது ஊதிய உயர்வு, பணி நிரந்தரம், இதை மட்டும் எங்களை செஞ்சு கொடுங்க கேட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கொரோனா காலத்தில் இவங்கெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. கொரோனா காலத்தை தன் உயிரை துச்சமென மதித்து அவங்க அந்த தூய்மை பணியாளர்கள் செய்த வேலையெல்லாம் நம்மளால் கொஞ்சம் கூட நம்ம நினச்சி பார்க்க கூட முடியாது. அப்பேற்பட்ட வேலையை செஞ்சாங்க. அதனால தான் அவர்களுக்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பாத பூஜை செஞ்சு வச்சார். உங்களால் தான் நாங்கள் பொழைச்சோம், தூய்மை பணியாளர்கள் இல்லைன்னு சொன்னால் நாங்கள் கொரோனாவே ஒழிச்சிருக்க முடியாது, வேக்சினுங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் எங்களுக்கு முக்கியமாக உதவியது நீங்கள் தான் சொல்லிட்டு அவர்களுக்கு பாத பூஜை செய்து பிரதமர் நரேந்திர மோடி. ஆனால் அவர்களை பதினஞ்சு நாள் அவங்கள வந்து போராட விட்டுட்டு அவங்கள அடித்து வண்டியில் ஏற்றி சித்திரவதை பண்ணி அவங்கள போராட விடாம பண்ணவர் mkstalin அவர்கள். இன்னைக்கு அவங்களுக்கு நீ பிரியாணி போட்டாக்கா அவங்க மாறிடுவாங்களா? நான் என்ன கேட்குறேன், நூற்றி எண்பத்தொம்பது கோடி பிரியாணிக்கு செலவு பண்ணுற நீங்கள் ஏன் அவங்களுக்கு ஊதிய உயர்வு கொடுக்கக்கூடாது? ஏன் அவங்களுக்கு பணி நிரந்தரம் பண்ணக்கூடாது? என்னங்க பெருசாக வந்துட போகுது? என்ன பெருசாக வந்துட போகுது? உங்கள் தந்தை பேரில் எவ்வளவோ பார்க்கு கட்டுறீங்க, பார்க்கு நிறுத்துங்க, பார்க்கு வேண்டாம், நூலகம் வேண்டாம், தூய்மை பணியாளர்கள் ஏதாவது பண்ணுங்க. இன்னைக்கு எந்த நூலகத்தில் எவன் போய் படிக்கிறான்? இன்னைக்கு கலைஞர் நூற்றாண்டு நூலகம் திறந்தீங்களே, இன்னைக்கு போய் பாருங்க, அங்கே யாருமே கிடையாது. இன்னைக்கு யாருமே கிடையாது. அப்படி இருக்கும்போது எதுக்கு மக்கள் வரி பணத்தை வீண் பண்றீங்க? யாருக்கு பண்ணணுமோ அதை பண்ணுங்க. இந்த நூற்றி எண்பத்தொன்பது கோடி ஏன் அவங்களுக்கு செலவு ஊதிய உயர்வுக்காக கொடுக்கக்கூடாது? அந்த தூய்மை பணியாளர்கள் சோத்துக்கு கூட வக்கு இல்லாமல் இருக்கிறாங்கனாக்கா அப்போ எவ்வளவு கேவலமான ஆட்சியை தான் நீங்கள் நடத்துறீங்க. தூய்மை பணியாளர் மூணு வேளையும் நீ சோற போடுறேன்னு சொன்னா அப்போ சோத்து கூட வக்கு இல்லாமல் ஒரு ஆட்சியை நீங்கள் நடத்துறீங்களா? அவங்களால சாப்பிடக்கூட முடியல உன்னோட ஆட்சியில. அப்போ நீ கொடுக்குற சம்பளத்தினால அவங்களால மூணு வேளை கூட சாப்பிட முடியலையா? அப்படி சாப்பிட முடியலனா தான் நீ சாப்பாடு போடணும், கரெக்டா இல்லையா? ஏற்கனவே காலை உணவு ஒன்று திட்டம்னு ஒன்று கொண்டு வந்தீங்க, மாணவர்களுக்கு குழந்தைங்களுக்கு காலை உணவு திட்டம். எதுக்கு அந்த திட்டம்? காலையில சாப்பாடை போட்டு கூட அனுப்ப முடியாத நிலைமைக்கு தான் இன்னைக்கு தமிழக மக்களை இந்த அரசு வச்சிருக்கா. கேள்வி வருதா இல்லையா? எந்த குழந்தைக்காவது காலையில சாப்பாடு போடாமல் ஒரு தந்தையோ தாயோ அனுப்புவாங்களா? அனுப்ப மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது நீ காலை உணவு திட்டம் யாருக்காக கொண்டு வந்தீங்க? யாருக்காக கொண்டு வந்தீங்க? அப்போ இவங்க ஒரு திட்டத்தை கொண்டு வராங்கன்னா அதை அதுக்காக யாரோ பயனடைய போறாங்க, அதுக்காக தான் இந்த திட்டத்தை கொண்டு வருவாங்க. உங்களுக்கு தெரியும், இன்னைக்கு விண்வெளி துறையில வந்துட்டு அவங்க காலை வச்சுட்டாங்க. அதுவும் எதுக்கு? இவங்க எப்படி இந்த ஸ்பேஸ் விஷயத்துல இவங்க உள்ள வராங்கன்னாக்கா அதுல வந்துட்டு அவங்களோட மருமகன் சம்மந்தப்பட்டிருக்காரு, அதுக்காக அந்த ஸ்பேஸ் விஷயத்துல இவங்க மூக்கு நுழைவு தமிழக அரசு. இப்படி தொடர்ந்து இவங்க ஒரு திட்டத்தை கொண்டு வராங்கன்னா அந்த திட்டத்தினால யாரோ ஒருத்தர் பலன் அடைய போறாங்க, இவர்களை சார்ந்தவர்கள். அதுதான் இதுவும். இந்த மூன்று வேளை சாப்பாடு போடுறதால நூத்தி எண்பத்தி ஒன்பது கோடியில எவ்வளவு கமிஷன் இவங்க அடிக்க போறாங்கன்னு தெரியல. அதனாலதான் இந்த திட்டத்தை இவர்கள் கொண்டு வந்திருக்கிறார்கள். அந்த காசை தயவு செய்து அவங்களுக்கு செலவு பண்ணுங்க. தூய்மை பணியாளர் வைக்கும் கோரிக்கையை செலவு பண்ணினா அவர்கள் பாராட்டக்கூடிய புண்ணியம் உங்களை வந்து சேரும், குடும்பத்தை வந்து சேரும், இன்னும் நீண்ட ஆயுள் நீங்க வாழலாம்.
பருவமழை தொடங்கி இருக்கு. இப்போ முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வந்துட்டு அடையார் ஆற்றங்கரையில தூர்வாரும் பணிகளை வந்துட்டு நேரடியாக பார்வையெல்லாம் இட்டு வந்துட்டு இருக்காரு. எப்படி பாக்குறீங்க சார்?
அதாவது சார், இவங்க அப்பா காலத்துலேருந்து தூர்வாரி இருக்காங்க. உங்களுக்கு தெரியும், இவங்க அப்பாவுக்கு முத முதல்ல கொடுத்த அசைன்மெண்ட்டு கூவாத்தை சுத்தம் பண்ணுறதா இவங்க அப்பா கொடுத்த அசைன்மெண்ட்டு. எப்போ அப்போ கொடுத்தாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல கொடுத்தாங்க. அன்னையிலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி வரைக்கும் இன்னும் கூட கூவாத்தை விட்டு இந்த குடும்பம் வர மாட்டேங்குது. ஏன்னா இவங்க இந்த கூவாத்தை வச்சு தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவங்க தந்தை வருமானம் பார்த்ததே இந்த கூவாத்தை வச்சு தான். கூவாத்தை சுத்தம் பண்ண சொல்லும் போது சுத்தம் பண்ணாக்க முதல்ல வந்துச்சுன்னு சொல்லி ஒரு கதையை கட்டி அந்த பணத்தை ஆட்டியை போட்டவர் தான் எங்கள் தந்தை. அதே போல தான் வருட வருடம் அவங்க தந்தையை கடைபிடிக்கக்கூடிய ஒரு நபராக நீ mkstalin மாட்டார். உங்களுக்கு தெரியல, வருஷ வருஷம் உங்களுக்கு கூவாத்தை நான் சுத்தம் பண்ணுறேன், கூவாத்தை சுத்தம் பண்ணுறேன், வருஷ வருஷம் இவங்க ஒரு நிதியை ஒதுக்குவாங்க. வருஷம் வருஷம் நிதியை ஒதுக்கிறதுக்கு ஒரே பர்மனெண்ட்டாக ஏதாவது ஒரு வேலையை செஞ்சுட்டு போயிடலாமா நீங்கள், இல்லையா? ஏன்னா அது வந்து தண்ணீர் வந்துட்டு உள்வாங்கக்கூடிய முக முகத்துவாரம். அடையாறு ஆற்றங்கரை வந்து கடலில் கலக்கக்கூடிய இடம் வந்து கடல் வந்து அந்த மழை நீரை உள்வாங்கக்கூடிய ஒரு முகத்துவாரம். அந்த முகத்துவாரத்தில் நீங்கள் வந்துட்டு வருஷம் வருஷம் ஏதாச்சும் ஒன்று செய்கிறீங்கன்னு சொன்னால் நிரந்தரமான தீர்வு என்ன? இன்னைக்கு கூட விஞ்ஞான உலகத்தில் நிரந்தரமாக அதுக்கு ஒரு தீர்வு காணலாம் நீங்கள். அப்போ தீர்வு காணாமல் வருஷம் வருஷம் தூர்வாரம் வருஷம் வருஷம் தூர்வாரம் ஒரு நிதி ஒதுக்குறீங்கன்னு சொன்னால் இதுவும் கமிஷன் அடிப்பதற்கான ஒரு நடவடிக்கையாக தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அங்கே மா சுப்பிரமணியத்துக்கு என்ன வேலை? பொதுப்பணித்துறை அமைச்சர் யாருங்க? ஏவா வேலு, அவர் தானுங்க வரணும். நீ என்ன அங்கே வந்துட்டு இப்போ மைக்கு முன்னாடி பேசிட்டு இப்போ சாலைகள்னா இப்படி தான் இருக்கும், நிறைய இடத்துல நீங்கள் ரயில்வே மேம்பாலம் கட்டுறோம், அது கட்டுறோம், இதை கட்டுறோம், அதனால் பள்ளமேடு இருக்கத்தான் செய்யும், மழை நீர்னா தேங்கத்தான் செய்யும். நீங்கள் சொல்கிறீங்க, நீங்கள் யார்? ஏற்கனவே நீங்கள் சுகாதாரத்துறை அமைச்சர் லாய்க்கு இல்லாத ஆள். அப்போ நீங்கள் ஒன்று செய்யுங்க, சுகாதாரத்துறை அமைச்சர் யாருக்கிட்ட கொடுத்துட்டு பொதுப்பணித்துறை நீங்கள் வாங்கிக்கோங்க. இந்த திமுக ஆட்சியை பொறுத்த வரைக்கும் எந்த அமைச்சருமே அந்த துறைக்கான அமைச்சர்கள் கிடையாது. மாற்றி மாற்றி போட்டுருக்கிறாங்க. இவருக்கு எந்த துறையோ அந்த துறையை கொடுக்கறதில்ல. இவர் வந்துட்டு ஓட்டப்பந்தய வீரரை தூக்கி வந்து இங்கே போட்டுக்கிறாங்க, அவர் எடுத்துட்டு வந்து அங்கே போட்டுருக்காங்க. இப்படி மாற்றி மாற்றி குளறுபடியான அமைச்சர்களை கொடுத்தனால தான் இன்னைக்கு இந்த அரசு வந்து சீரழிஞ்சு போயிருக்கு. இன்னைக்கு மக்கள்கிட்ட இவ்வளவு கெட்ட பேருக்கு கொடுத்த வாக்குறுதி எதுவுமே நிறைவேற்ற முடியலனாக்கா அதற்கு காரணம் அமைச்சர்கள் கொடுக்க கொடுக்கப்பட்ட இலாக்கள் தவறான இலாக்கள் இலாக்காக்கள். யாருக்கு எந்த இலாக்கா கொடுக்கணுமோ அதை அவங்களுக்கு கொடுக்கல. அதன் காரணமாகத்தான் இன்னைக்கு தோல்வி அடைந்த திராவிட மாடல் அரசு ஃபெயிலியர் மாடல் அரசாக இருக்குது.